Bigg Boss இன்னைக்கு வேக்கப் சாங்ல பார்வதி கமருதீன் கூட பண்ண விஷயம் தான் எனக்கு ஒரு பக்கம் ஷாக்கிங்காகவும் இருக்கு, டவுட்டு தான் இருக்கு. என்னதான் சொல்ல வராங்க? நேத்து என்னடான்னா அவங்க கூட அவளை சண்டை போடுறாங்க, செட் ஆகாது பேச மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, ஊருக்குமே தெரியும், நீ என்ன ட்ரை பண்றேன்னு கேட்டாங்க. இன்னைக்கு வந்து டான்ஸ் அவங்க கூட ஆட வேண்டிய கணக்கு என்ன அப்படின்றது எனக்கு புரியல. ஓ, ஒருவேளை அடுத்த வாரம் அவங்க அண்ணனை அட்டாக் பண்றதுக்காக இருக்கும் போல இருக்கு, அது என்னன்றதை பார்ப்போம். அடுத்து நேற்று நைட்டு திவாகர் மற்றும் பார்வதி நடு இரவில் ஒரு 1 மணி 2 மணி வரையும் டிஸ்கஷன் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த டிஸ்கஷனை பார்த்துட்டு துஷார் ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் லைக்கை போடுங்க ஐயா. லைக்கை போட்டாதான் எனக்கு வீடியோ மூவ் ஆகும். ஸோ தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், மறந்துடாதீங்க. ஸோ இன்னைக்கான வேக்கப் சாங் என்னன்னா ரக்கிடா ரக்கிடா ரக்கிடதா அப்படின்ற மாதிரி ஜெகமே தந்திரம்ல இருந்து ஸோ தனுஷோட சாங் தான் போட்டிருந்தாங்க. அந்த சாங்கெல்லாம் எனக்கு என்னமோ பார்க்கும்போது பரதேசியா வாழுறேன் அப்படின்ற மாதிரியே இருக்கட்டும், எதுவும் வேணான்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் குறிப்பிடும் போது எனக்கு என்னமோ இந்த வாரம் கலையரசனை தூக்கிடுவாங்களோ, ஏன்னா அந்த அந்த கேட்டகரியான வார்த்தைகள் வந்து இப்போ ஒரு சில இடங்களில் கலையரசனுக்கு பொருந்துகிறது அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த வாரம் கலையரசன் எலிமினேஷன் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்றத இன்னைக்கு சாங்கை வச்சு சொல்லிடுறேன். அடுத்து அந்த சாங்ல பயங்கரமான குத்தாட்டம், ஹவுஸ் மேட்ச் எல்லாம் அப்படியே இறங்கி குத்து குத்துன்னு குத்தி வேற மாதிரி பண்ணிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு பார்த்தா பார்வதியும் இன்னொரு பக்கம் கமருதீனும் பக்கத்து பக்கத்துல டான்ஸ் ஆடுறாங்க. என்ன ஏதோ இடிக்குதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா சரி ஓகே அது இடம் இல்லை பக்கத்து பக்கத்துல நின்று ஆடுறாங்கன்னு நானும் நினைச்சு விட்டுட்டேன். அதை விட்டுட்டு அப்படியே கட் பண்ணா அந்த மெயின் டோருக்கு பக்கத்துல உட்காந்து ரெண்டு பேரும் ஒன்னா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. என்னது இது, ஏன் அப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி எனக்கே யோசிக்க வச்சுது. ஒரு வேளை ஒன்றும் இல்லை, அடுத்த வாரம் திவாகர் ஏதாவது பண்ணிட்டா நமக்கு எதிராக திரும்பிட்டா நமக்கு ஒரு பார்ட்னர் வேணும்ல, ஸோ அதனால திரும்ப கமருதீனை வச்சுக்கிட்டு திரும்ப அட்டாக் பண்ண ஆரம்பிக்கலான்ற மாதிரி திரும்ப ஒரு இது போடுறாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ ஒரு விஷயம் நீங்க கட் பண்ணிட்டீங்க இதுவாயிட்டீங்கன்னா அந்த பக்கமே வரக்கூடாது, அவனும் வரமாட்டேங்கிறேன்ற மாதிரி தெளிவா அவாய்ட் பண்ணிட்டு தான் கமருதீன் போறாப்புல. திரும்ப வந்து பார்வதிக்கு பொறுத்த வரையும் இன்னொருத்தனை அடிக்கணும்னா எவன் கூடனா சேருவாங்க, கூட்டணி போடுவாங்க, சேர்ந்து கூட இருக்கணுமே கூட அடிப்பாங்க, திரும்ப அடுத்த வாரமே அவனை எதிரி ஆக்கிடுவாங்க. அப்படிதானே போன வாரம் கமருதீன் தேவைப்பட்டா திவாகர் அடிக்கிறதுக்கு, இந்த வாரம் திவாகர் தேவைப்பட்டார் கமருதீன் அடிக்கிறதுக்கு, என்னது இது அப்படின்ற மாதிரி கேட்டா வந்து it is gaming ஸ்ட்ராட்டஜியா. இது வந்து எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. அடுத்த வாரத்துல இருந்து இதுக்கெல்லாம் வேற எதனா சம்பவங்கள் நடக்கும்னு எதிர்பார்க்கிறேன். ஸோ இது வந்து டபுள் ஸ்டாண்டர்டா தான் நான் பாக்குறேன் மக்களே. அது வந்து எப்படின்னா ஒரு விஷயத்துல நீங்க கிளாரிட்டியா ஒரு முடிவு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணணும். உங்களுக்கு தேவைன்னா கூப்பிட்டு இந்த மாதிரி பண்றத, அதுக்கப்புறம் இப்படி பேசுறதுன்னும் போது நீங்களே உங்களை கான்ட்ரடிக்ட் பண்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அடுத்த வாரம் பெரிய சம்பவம் கமருதீன் கூட சேர்ந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு அறிகுறிகள்லாம் தெரியுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லிருங்க. இது ஒரு பக்கம்.
அடுத்து துஷார் ஒரு பக்கம் விக்ரம் கிட்ட பேசிட்டு இருக்காரு பெட்ரூம்ல. ஏன்னா நம்ம சாஃப்ட் கேரக்டரா இருக்கிறது தப்பானே, டாப் கேரக்டரா இருந்தா நம்மள ஈஸியா எல்லாம் ஏமாத்திடுறாங்க, இந்த வீட்லயே பல பேர் இப்படி பண்ணிடுறாங்கன்னும் போது, டே சாஃப்ட் கேரக்டரா இருக்கிறது தப்பு இல்லடா, வெளியே கூட நம்ம அதை இது பண்ணி பாத்துக்கலாம், ஆனா இந்த வீட்டை பொறுத்தவரையும் சுகர் கோட்டட் வேர்ட்ஸ் எல்லாம் செட் ஆகாதுடா, இப்போ ஓகே, இன்னும் போக போக அதெல்லாம் மாறிடும்டா, ஃப்ரீயா விடுறான்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க சுகர் கோட்டட் வேர்டு போட்டுட்டே இருக்காங்க, மக்கள் தூக்கி உங்க எல்லாரையும் வெளியே போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க வெளியே போயிட்டு வீட்டுல விளையாடுன இருக்கலாம், இந்த வீட்டுல விளையாட முடியாது. ஸோ தயவு செய்து ஓப்பனா பேசலன்னு வச்சுங்க, அடுத்த வாரம் ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுதுன்னு நமக்கு தகவல் வருது. அந்த சம்பவத்தில் யார் யார் சிக்கிறீங்களோ மொத்தமா முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்றதான் அதிர்ச்சி. வெயிட் பண்ணி பார்ப்போமே. அடுத்து மிட் நைட் டாக்ஸ். திவாகர் மற்றும் பார்வதி என்ன பண்றாருன்னா, ஒரு பக்கம் இந்த நாளையிலிருந்து போன எக்ஸ்போஸ் கேமிங் ஸ்டார்ட் பண்றோம். அதுல குறிப்பா நம்ம தம்பி FJ இருக்கார்ல, அவர் என்ன வேலை பார்த்தாருன்ற மாதிரி போட்டு விடுவோம். குறிப்பா சொல்லணும்னா கலையரசனே பல வேலைகள் பார்த்திருக்கான், இவன் என்ன வேலை பார்த்தான்னு தெரியல. இதுல குறிப்பா அவனுக்கும் உடம்பு சரியில்லை, உடம்பு அந்த சீக்கு கோழி மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிருக்கான், அவனை எக்ஸ்போஸ் பண்ணோம். ஆனா அந்த குரூப்லயே ஒரு முட்டா பையன் யாருன்னா அது வந்து பாத்தீங்கன்னா FJ தான். ஆனா அந்த குரூப்பே வந்து கெட்ட பேர் வரக்கூடாதுன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் தெளிவாகவும் இருக்கிறாங்க. இவன் என்ன பெரிய உத்தம புத்திரனா அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நல்லா நல்லா பண்றீங்க சார் திவாகர் மற்றும் பார்வதி அவர்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. முட்டா பையன். ஆனா யாருக்குமே கெட்ட நேம் வரணுன்றது எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களா? எல்லாருமே கெட்ட நேம் வரக்கூடாதுன்றது தானே எல்லாருமே இருப்பாங்க பேசிக்கலே. அந்த ஒரு விஷயம் நான் தப்பு சொல்ல மாட்டேன். நீங்க கூட உங்களுக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு தான் நினைப்பீங்க, பார்வதி கூட கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. அது வந்து எல்லாரோட மனநிலையில் இருக்கிற ஒரு விஷயம் தான். ஓகே, அதுல நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஓகே, அடுத்து பார்வதி வந்து கனியக்கா வேற வெளியே வந்து பாத்திரம் கழுவுறது இருக்கிறது இதெல்லாம் வேற கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டாங்க. நான் சூப்பர் டிலக்ஸ்ல போய் தான் வேலை செய்ய மாட்டேன், அங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அங்க ஓபி அடிப்பேன், கொஞ்சம் காண்டாவும் கடுப்பாவும், அதனாலதான் அப்படி பண்ணுவேன். ஆனா பிக் பாஸ் வீட்ல நான் என்னுடைய அனைத்து வேலைகளையும் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எனக்கு இதுலயே முரண்பாடான கருத்து இருக்கு. சரி ஓகே, அவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு போயிடும். இதுல குறிப்பா ஏன்னா நம்ம எல்லாரும் எல்லாத்துலயும் நம்மளே டார்கெட் பண்றாங்கன்னா, நம்மளாம் இழிச்ச வாயில பார்வதி, நம்ம இழிச்ச வாயா இருக்கிறதால தான் இப்படி அநியாயம் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கே, சரி விடு அப்படின்ற மாதிரி. இதுல குறிப்பா வந்து எல்லாம் வேற வேற மாதிரி போகுது இந்த டிராவல்லாம். ஸோ இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா 5 மினிட்ஸ் நீ வந்து பேசும்போது அதுக்கு 10 மினிட்ஸா பேசுறாருன்ற மாதிரி நிறைய சம்பவங்கள்லாம் பேசுறாங்க. ஏன் இதுல குறிப்பா பார்வதி திவாகர் ஒரு 5 நிமிஷம் பேசுறாருன்னு வச்சுங்களேன், பார்வதி வந்த உடனே அதை அப்படியே டபுள் the time எடுத்து பேசுறாருன்ற மாதிரி FJ ஒரு கம்ப்ளைண்ட் வச்சிருக்கான் போல. அதை தான் இங்க சொல்றாங்க. என்ன பண்றது, அவனுக்கு வேற வேலை கிடையாது, வெட்டி கிடையாது, எப்ப பார்த்தாலும் கனி சபரியோட நிழலே சுத்திக்கிட்டு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு அஞ்சிட்டு இருக்கான். இதுல என்னத்த சொல்லுவான் அவன் அப்படின்ன மாதிரி நான் சொல்லிட்டேன் அவன்கிட்ட, ஒரு நாள் சண்டை போட்டாலும் அந்த 2 நாள் கழிச்சு நீ வந்து நார்மலா பேசிடுவேன்னு எனக்கு தெரியும், அதனால அவர் கிளம்பிட்டு இருந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் பயந்து போயிட்டான் அவன், பயந்தா கோலி பையன் அவன், டம்மி பீஸ்ரா அவன் அப்படின்ற மாதிரி இதையும் சொல்றாரு டைலாக்கு. இதுல குறிப்பா வினோத் FJ பின்னாடி வந்து பண்றதெல்லாம் எனக்கு சிரிப்பா தான் இருக்கு, அதுல நான் கோவமே படுறது கிடையாது, எல்லாம் சிரிச்சுட்டு அப்படியே விட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அடுத்து ஒரு டைலாக் சொல்றாங்க. இவங்க எல்லாம் பிக் பாஸோட வாய்ஸே கேட்கறது இல்ல, பிக் பாஸ் இவனுங்கெல்லாம் பிக் பாஸோட வாய்ஸே சேர்த்து கேட்க விடாம படுறானுங்க, கத்திக்கிட்டே இருக்கானுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு இதான் புரியல. ஸோ அவங்க மட்டும் தான் எனக்கு கத்திட்டு இருக்காங்களா? நீங்களும் தான் கத்துறீங்க, திவாகரன் தான் கத்துற. இதுல வந்து எனக்கு என்னன்னா, பிக் பாஸ் வீட்டு வாய்ஸை கேட்க விடாம பண்றது ஒட்டுமொத்த வீடுமே. அவருக்கு ஒரு மதிப்பு கிடையாது, மரியாதை கிடையாது, இஷ்டத்துக்கு நடத்துறீங்க பிக் பாஸை. ஆனா நீங்க வந்து ஒரு பர்டிகுலர் குரூப்பை மட்டும் சொல்றீங்க அப்படின்றத என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது. ஸோ பிக் பாஸ் வாய்ஸையும் இது எதையுமே கேட்க முடியாம எங்க காதெல்லாம் வலிக்குதுடா, வலிக்குது உங்களால. அது எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் எல்லாரும் சொல்லுங்க, நானும் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன். ஆனா அவங்க மட்டும் சொன்னாலாம் ஒத்துக்க முடியாது. நீங்கெல்லாம் கத்துறீங்க பாருங்க, மா முடியல. அடுத்து எஃப்ஜேவை பத்தி மக்களுக்கு புரிய வைக்கணும், நம்ம பண்றோம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்றாங்க. அப்புறம் விக்டிம் கார்டு ரம்யா அப்படின்ற மாதிரி விக்டிம் கார்டை பத்தி பேசுறதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து நம்ம இந்த வீட்டுல நம்மளுடைய தேவைகளுக்காகவும் நமக்கானவும் தான் பேசுறோம். ஸோ இதெல்லாம் பண்றோம், நம்ம ரியாலிட்டியா ஒரு போராட்டம் இதெல்லாம் பண்றது இதுக்கான காரணம் தான் அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, கெமிலாம் வந்து ஸோ அவ வந்து சரிப்பட்ட ஆளே இல்லை, மூஞ்ச பார்த்து போய் பேசினா வேற மாதிரி சொல்றா, வேற மாதிரி சில விஷயங்கள்லாம் பேசுறா. அவ வீட்டுல பேசி புரிஞ்சுக்கலாம், அவ பேசி புரிஞ்சுக்கலாம்னு நினைச்சா, அனலைஸ் பண்ணலாம்னு நினைச்சா அவ செட் ஆக மாட்டேங்கிறான்னு. பார்வதி அவ கூட பேசி அவளை அனலைஸ் பண்ணி வச்சுக்கலாம்னு ட்ரை பண்ணாங்களா, செட் ஆக மாட்டான். நாடா இது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அடுத்து ஒரு கேங்கை பிரிச்சு வச்சிருக்காங்க. இந்த வீட்டுல ஒரு 4 கேங் இருக்கான். அவங்க சொல்றது FJ, கனி, சபரி, ரம்யா ஒரு கேங்கு, வினோத், பிரவீன், கமருதீன், அரோரா, துஷார் ஒரு கேங்கு, வியானா, சுபிக்ஷா, விக்ரம் ஒரு கேங்கு, பார்வதி திவாகர் தனித்தனி ஆளாம். அப்பாடி, பார்வதி திவாகர் தனித்தனி ஆளு, இது நாங்க நம்பணும் அப்படிதானே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏமா நீங்க ரெண்டு பேரும் பேசி நாமினேஷன் டிஸ்கஸ் பண்றாங்க, உனக்குன்னா எனக்கு நீ நிக்கிறீங்க, ஓட்டு மாத்தி மாத்தி போடுறீங்க. நீங்க ரெண்டு பேரும் வரும்போது நீங்க ரெண்டு பேரும் சப்போர்ட்டிங் ஈச் அதர் தான், ஆனா தனித்தனின்ற மாதிரி அக்செப்ட் பண்ண மாட்டேன். இதுவும் நீங்களும் ஒரு கேங் கணக்கு தான், ரெண்டு பேர் சேர்ந்தாலும் கேங்ல தான் வரீங்களே தவிர்த்து மத்தவங்களாம் கேங்கு நான் கேங் இல்லைன்னும் போது அதுதான் எனக்கு இடியுது. நீங்களும் கேங்குன்னு ஒத்துக்குங்க, நானும் அக்ரி பண்ணி ஏத்துக்கிறேன். நீங்க கேங் இல்லைன்னு மாதிரி நீங்க தனித்தனின்ற மாதிரி ஒரு முட்டு கொடுக்குறீங்களா, it is not right. அவங்க அவங்க கேங்குன்றதை ஒத்துக்கிட்டீங்கன்னா போச்சு. 4 கேங் இருக்கு, 4மே இருக்குன்றதை ஒத்துக்கிட்டீங்கன்னா it was fair enough. ஆனா நாங்க மட்டும் கேங் இல்லை, அவங்க மட்டும் தான் கேங்குன்னும் போது என்ன அதிரா இது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அடுத்து சபரி தப்பான ட்ராக்ல போயிட்டு இருக்கான், நிறைய விஷயங்கள் அவன் இதுவா இருக்கு. அவன் குறிப்பா வந்து ரொம்ப சீப்பா இதை மறைமுகமா அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு அவனுக்கு வந்து வேற மாதிரி போயிடுச்சு, அவனுக்கு பாதிப்பு தான் அதிகம். நான் மட்டும் ஃபைனல் வரையும் இருந்தேன்னா இவங்களோட மொத்த பேரையும் எக்ஸ்போஸ் பண்ணி காலி செஞ்சு விட்டுருவேன், வச்சு வச்சு செஞ்சு விட்டுருவேன்ற மாதிரி திவாகர் பேசிட்டு இருக்காரு. எனக்கு இதெல்லாம் கூட பேசுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா இன்னொருத்தரோட ஹெல்த் கண்டிஷனை பேஸ் பண்ணி ஹெல்த் கண்டிஷனை வச்சு மட்டும் மற்றவங்க பேசி சிரிக்கிறதா இருக்கட்டும், அதுல கமெண்ட்டை பாஸ் பண்றது மட்டும் it is not right அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா திவாகர் திரும்ப திரும்ப மற்றவங்களோட ஹெல்த்தை பத்தி பேசுறார், விக்ரமை பத்தி அதிகமா பேசுறார், அதுக்கப்புறம் ரம்யாவோட கால் மேட்ரு, அப்புறம் இன்னொருத்தரை பத்தி வினோத், இந்த மாதிரி சில பேரோட ஹெல்த் கண்டிஷனை வச்சு பேசுறதை என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. அது வந்து நடிப்பு கிடிப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ அது வந்து எனக்கு ஃபேரா தெரியல. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.